بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் ஒரு சிறந்த பணியை நம்மிடம் வாங்குவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். பொதுவாக இஸ்லாம் மார்க்கத்திலே மனிதர்களுக்காக சமுதாயத்திற்காக செய்கிற நன்மைகள் எல்லாம் ஒரு இபாதத்தாக வணக்கமாக கருதப்படும் என்பதை எனக்கு முன்னால் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த காரியத்திற்கான கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய நன்மை. ஏன்னா அந்த கூலி வந்து அல்லாஹ்ட்ட கிடைக்கிற கூலிக்கு நிகரான கூலி எதுவுமே கிடையாது. அது உங்க உள்ளத்துல இருக்கிறதுனாலதான் இவ்வளவு தியாகம் பண்ணி வந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு நிவாரண பணியில் ஈடுபடக்கூடியவர்களும் காசுக்காக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கொள்ளையடிப்பதற்காக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்திலே பொருள்களை வாங்கி பாதியை அவர்கள் சுருட்டி கொண்டு மீதியை கொடுத்து ஏமாற்றக்கூடியவர்கள் அந்த பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாம அவ்வளவு தொலைவிலிருந்து பிரயாணம் செய்து வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இதுல எந்த விதமான உலக ஆதாயமும் நமக்கு இல்லை. இதை உணர்ந்துதான் வந்திருக்கிறீர்கள். இதை தனியாக சுட்டிக்காட்ட வேண்டியதில்லை. அடுத்ததாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அடையக்கூடிய நன்மைகள் என்னவென்று சொன்னால், தமிழக முஸ்லீம் அல்லாத மக்களிடத்தில் நம்மை பற்றி ஒரு கசப்பு உணர்வு சமீப காலமாக அதிகமாக ஊட்டப்பட்டது. அது எந்த அளவுக்கு என்று சொன்னால், முகநூலை துறந்தால் முஸ்லிம் எல்லாம் பாகிஸ்தானுக்கு போக தகுதியானவன் என்று சொல்லுகிற அளவுக்கு நம்மளை ரொம்ப ஒரு கொடூரமானவர்களாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த பணியில நாம ஈடுபடுவதன் மூலமாக அந்த மக்களிடத்தில் இந்த கசப்பு நீங்குகிறது. இவங்க வெறுக்கத்தக்கவர்கள் இல்லை. நம்ம ஒரு மாத காலம் தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரம் செய்தோமே, அதை விட ஒரு செகண்ட் நடந்து போச்சு. தீவிரவாத இவ்வளவு பிரச்சாரம் பண்ண ஈடுபடல, காது கொடுத்து கேட்கல. இவ்வளவு பிரச்சாரங்கள் செய்த பிறகு அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க முஸ்லிம் தீவிரவாதிகள். அப்ப அந்த பிரச்சாரங்கள் மிகச்சிலரை தான் ஈர்த்ததை தவிர நாம் நினைத்த ஒரு பெரிய ஒரு மாற்றம் சமூகத்தில் ஏற்படவே இல்லை. இப்ப ஏற்பட்டதா இல்லையா? முகநூலை துறந்தால், பேப்பரை துறந்தால், டிவியை திறந்தால் ஒரே முஸ்லிம் சமுதாயம் செய்கிற பணிதான். இப்ப முஸ்லிம் அல்லாத மக்களை கேட்கிறார்கள். எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்று சொன்னால், இனி ஒரு பள்ளிவாசலை நம்ம இடிக்க மாட்டோம், இடிக்க விட மாட்டோம், நாளைக்கு நமக்கு தங்குறதுக்கு உதவுது.
எப்படி சொல்றான்னு கேட்டா, நாளைக்கு நம்ம தங்குவதற்கு உதவுகிறது என்று சொல்லி கமாண்ட் போடுகிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. இது ஒரு பெரிய நன்மை. உலகத்தில் நம்ம கண்கூடாக ஓரிரு நாளில் பெற்ற நன்மை. அடுத்த நன்மை என்னவென்று சொன்னால், இதை ஒட்டி வரக்கூடிய நன்மை. இந்த கசப்பு நீங்கிவிட்டது என்று சொன்னால், ஏன் இப்படி இவர்கள் பணி செய்கிறார்கள்? அரசு செய்யவில்லை, அதிகாரிகள் செய்யவில்லை, வேற வேற சமய ஆன்மீக குருமார்கள் செய்யவில்லை, இந்து மதத்துடைய சாமியார்கள் செய்யவில்லை, கிறிஸ்துவ பாதிரிகள் எல்லாம் வெள்ள உடை உடுத்தி ஏழை மக்கள்கிட்ட போய் மதமாற்றம் செய்வதற்கு உதவி செய்தவர்கள் எல்லாம் இப்ப காணா சேத்துல இறங்க தயாராக இல்லை, அழுக்கப்படாமல் பணி செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்ப உயிரை கொடுத்து தியாகம் செய்ய தயாராக இல்லை, இவர்கள் மாத்திரம் ஏன் இருக்கிறார்கள் அப்படின்னு நினைப்பார்கள். அந்த மக்கள் உள்ளத்துல கசப்பு நீங்கிய பிறகு இவர்கள் மாத்திரம் எப்படி செய்கிறார்கள் அதை எழுதுறாங்க. இது செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு ஒரு ரோல் மாடல் உண்டு, அதுதான் முகமது நபி. யார் எழுதுறா? முஸ்லிம் அல்லாத மக்கள் பதிவு போடுகிறார்கள். இப்படி எல்லாம் இவர்கள் செய்வதை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருக்கிறது, அவர்தான் முகமது நபி. அப்ப அவர்தான் கூட்டம் கூட்டமா வந்துடும். தமிழக முதல்வர் சொல்கிறார், முஸ்லிம் அமைப்புகள் இன்றைக்கு பணி செய்ய நம்ம பேரை சொல்லாவிட்டாலும் நம்ம தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் அமைப்புகள் செய்கிற இந்த பணிகள் எல்லாம் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. அவர்கள் எந்த ஆண்டவனை நம்புகிறார்களோ அந்த ஆண்டவனிடத்தை கூலிக்காகத்தான் செய்கிறார்களே தவிர, இதை விட ஒரு நற்சான்று என்ன வேணும் மக்கள் மத்தியில? முதல்வர்ல இருந்து கீழே உள்ள வரைக்கும், குப்பல்ல இருந்து சுப்பன் வரைக்கும் அத்தனை மக்களுடைய உள்ளங்கள்லயே இது ஒரு நல்ல மார்க்கமா இருக்க, அல்லாவுக்காக செய்யறாங்களே, கடவுளுக்காக செய்யறாங்களே, இவ்வளவு துன்பங்களை தாங்கிக் கொண்டு செய்யறாங்களே, இந்த நானும் முஸ்லீம் ஆகி விடுவேன் என்றெல்லாம் எழுதுகிறார்கள். வெளிநாட்டில் தான் போடுகிறார்கள். நாங்கள் இந்தியாவில் இருந்தால் இந்த கூட்டத்தில் சேர்ந்து முஸ்லீமாக ஆகிவிடலாம் என்று ஆசைப்படுவோம். இன்னும் சொல்ல போனால் வெளிநாடுகளில் இருந்து வெளியூர்களில் இருந்து இஸ்லாத்தையும் முஸ்லீம்களை கொச்சையாக முகநூலில் எழுதி கொண்டிருந்தார்களே, அவர்கள் இந்த நிமிடம் முதல் எங்கள் எண்ணத்தை மாற்றிக் கொண்டோம். ஒவ்வொருவரும் ஜமாத்து தௌஹீத் ஜமாத்து நிதி அனுப்புகள் என்று எழுதுகிற அளவுக்கு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அப்ப அடுத்த நன்மை ஒன்று கசப்பு நீங்குகிறது, இரண்டாவது இஸ்லாத்தை நோக்கி அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். அடுத்த நன்மை என்ன? இந்த சங் பரிவாரத்தினுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய முஸ்லிம் எதிர்ப்பையே மூலதனமாக வைத்து நம்மை பற்றி தவறாக சித்தரித்து அதையே தங்களுக்கு ஆதாயமாக்கிக் கொண்டு வளரலாம் என்று நினைக்கிறார்களே, வளர்ந்து நிற்கிறார்கள் வட இந்தியாவில். அதற்கான அடித்தளத்தை எங்கே போட்டுக் கொண்டிருந்தார்கள். இனி தூள் தூளாக முழுங்கப்பட்டு விட்டது. கேட்கிறாங்க, எல்லாம் கேட்கிறாங்க, எங்க எச்சராக எங்க தமிழிசை எங்க கேட்கிறான். முகநூல்ல பாத்தீங்கன்னா தமிழிசை எங்க காணாமே, ஏன்னா மாடுகள் செத்த மாடுகளை காப்பாற்றுவதாக இருந்தால் இவர்களை தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு எழுதுற அளவுக்கு மனிதனை காப்பாற்ற வரமாட்டார்கள்.